அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுத மொழிகளிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு அருமையான சுபாஷிதத்தை பாருங்கள். यौवनं धनसम्पत्तिः प्रभुत्वमविवेकिता ஏகைகமப்யனர்த்தாய கிமு யத்ர சதுஷ்டயம்। யௌவனம் தனசம்பத்திஹி பிரபுத்வம் அவிவேகிதா ஏகைகமப்யனர்த்தாய கிமு யத்ர சதுஷ்டயம்। இதன் பொருள், இளமை, செல்வம், அதிகாரம் மற்றும் விவேகமின்றி இருத்தல், எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்ற விஷயம் தெரியாது இருத்தல் ஆகிய இவை ஒவ்வொன்றும் தனித்தனியாக இருக்கும் போதே அவை பேரிழிவை ஏற்படுத்தும். இவை நான்கும் ஒருங்கே ஒருவரிடம் இருப்பின் அதை எப்படி விவரிப்பது என்று கேட்கிறார் இந்த சுபாஷிதத்தை எழுதிய புலவர். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.